ஓகேங்க சார். இப்போ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கல்லடிக்கு தப்புனாலும் கண்ணடிக்கு தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ உங்களுடைய பார்வையில் வந்து இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது உண்மையா பொய்யா?
கண் திருஷ்டி இருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக அது உண்மை தான். அதையும் வந்து நல்லா உணரலாம். எப்படியெல்லாம் உணரலாம் அப்படின்னா, நமக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு மரமானது நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கும். அது வந்து நல்ல இனிப்பான பழ வகைகள் நிறையா அது காய்ச்சி காய்ச்சி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ அதை பார்த்த உடனே எக்கச்சக்கமான பழம் இருக்குது, நல்லா இனிப்பாகவும் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்தோன்னே தெரியும். இப்போ வந்து அந்த கந்திஷ்டி அந்த அந்த பார்வை உள்ளவங்க அந்த மரத்தை வந்து பார்த்து இந்த மரம் இந்த அளவுக்கு வந்து காய் காய்க்குது, அது இந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குது அப்படிங்கிற வகையில் வந்து அதிகளவு அதன் மேலே உணர்வு தாக்கத்தை ஏற்படுத்துனா கண்டிப்பாக அந்த மரமானது நாள்பட நாள்பட அது அப்படியே கருகி அப்படியே வந்து இறந்து போயிடும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து கந்திஷ்டிக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அழிக்கக்கூடிய தன்மையை வந்து இருக்கிறத வந்து நாம் உணர்வுபூர்வமாகவும் வெளிப்படையாகவும் நல்லா பார்க்கலாம். அப்படின்னு அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு கண் திருஷ்டிக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் இருக்குது. அதனால தான் சொல்லுவாங்க, ஆயிரம் கல்லீடுக்கு தப்பலாம் ஒருத்தருடைய கண்ணீடுக்கு தப்ப முடியாது அப்படிங்கிற ஒரு பொன்மொழிகள் வந்து அந்த இடத்துல வைக்கிறதுக்கு காரணமே இந்த பார்வை தான். சரி ரைட்டு. இந்த பார்வை வந்து மரத்துக்கு மட்டுமா அது வந்து தீங்கு விளைவிக்கும் அப்படிலாம் கிடையாது. அதாவது கவர்ச்சியாகவும் உணர்வு தூண்டக்கூடிய வகையிலையும் வகையில் என்னென்ன செயல்பாடுகள் நடக்குதோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த கந்திஷ்டிங்கிறது பட ஆரம்பிக்கும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல அதையெல்லாம் உணர்ந்து அதன் அடிப்படையில் வந்து நாம் அதை பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்திலிருந்து நாம் மீளலாம். அப்படிங்கும்போது இது நாம் உணர்ந்திருக்க வேணும். சரி, இதை நாம் உணர்ந்திருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக உணர்ந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா நமக்கு தான் பகுத்தறிவு தன்மை இருக்குது. அந்த தன்மையை வச்சு அந்த அறிவை வச்சு நாம் வந்து உணர்ந்துக்க வேணும். ஏன் உணர வேணும் அப்படின்னா நம்ம உடலை நாம் தான் பாதுகாக்க வேணும். அப்படின்னா நாம் பாதுகாக்க வேணும் அப்படின்னாவே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்க வேணும். தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எப்படியெல்லாம் செயல்பட வேணும் அப்படிங்கிற வகையை பார்த்து நாம் செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கண் பார்வையிலிருந்து அந்த கண் திருஷ்டியிலேருந்து நாம் மீளலாம். அதன் அடிப்படையில் வர தாக்குதலை வந்து நாம் எ எதிர்கொள்ளலாம். தாக்குதல் வராத அளவுக்கு நாம் செயல்புரியலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை கோணமும்.